வணக்கம் வணக்கம். சச்சரவு மனிதர்கள், என்னத்தையாவது வம்புழுக்கிறது, வாதம் பண்றது, எதிர்வாதம் பண்றது, குதர்க்கவாதம் பண்றது, என்னத்தையாவது ஒரு பிரச்சனையை புடிச்சுக்கிட்டே தெரிகிறது. இந்த மாதிரியான சச்சரவு மனிதர்களுக்கு எப்படி கோள்கள் அமையுதுன்னா, சந்திரன் ராகுவுடன் இணைந்திருக்க, தீய கோள்கள் 5, 8, 12 இருத்த இவர்கள் சச்சரவான மனிதர்கள். ஏன் அஞ்சாம் பாவத்துக்கு கொண்டு போறோம்? அது அறிவு பாவம், புத்தியை பேதலிக்க வைக்கிறது தீய கோள்கள். ஏற்கனவே சந்திரனுடைய மைண்டை ராகு இணைஞ்சு கெடுக்குது. அது போக உங்களுக்கு 8, 12 தீய கோள்கள் அந்த பாவத்தை கொஞ்சம் கூட விவஸ்தையே, அதாவது வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் பண்ணுது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்ன இருக்கும்? சச்சரவு மனிதர்கள் என்னத்தையாவது ஒரு பிரச்சனையை போட்டுக்கிட்டு சச்சரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த பூசலுடன் கூடியவர்கள் அப்படின்னா நல்லவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி. இந்த கோள் அமைப்பு சந்திரனுடன் ராகு இணைந்து 5, 8, 12 தீய கோள்கள் இருப்பவர்கள் சச்சரவுக்காரர்கள் அப்படின்னு முடிவு சொல்லுது ஜோதிடம். இது ஒரு வகையில சரியாகவும் வருது சிலருக்கு பார்க்கும்போது. நன்றிங்க, நன்றிங்க.